India இன்று எவ்வளவு உயர்ந்து நிற்கிறது என்பதை உலகமே பார்க்கின்ற நேரம் இது. ஒரு காலத்தில் வளர்ந்து வரும் நாடாக மட்டுமே பார்க்கப்பட்ட இந்தியா இன்று ஆசியாவின் முக்கிய சக்தியாக மாறியுள்ளதை ஆய்வுகளின் முடிவுகள் தெரியப்படுத்துகிறது. இந்த மாற்றம் யாருக்கும் திடீர் அதிசயமாக நிகழவில்லை. கடந்த பத்து வருடங்களாக நாட்டின் வளர்ச்சியை பற்றி உறுதியான முடிவுகளும் கடினமான தீர்மானங்களும் எடுத்து வந்த வழியில் இந்தியா மெதுவாக ஆனால் மிக சக்தியாக உயர்ந்து கொண்டே வந்தது. மக்கள் வாழ்க்கையை உயர்த்தும் திட்டங்களையும் உலக அரசியலில் இந்தியாவின் குரலை வலுப்படுத்தும் செயல்கள், உலக நாடுகளை ஒன்றாக இணைத்து போகும் திறமை போன்றவைதான் இந்தியாவை இன்று ஆசியாவின் முன்னணி வரிசையில் நிறுத்தியிருக்கிறது. ஆஸ்திரேலியாவின் லோவி நிறுவனம் வெளியிட்ட ஆசிய சக்தி ஆய்வில் இந்த ஆண்டு இந்தியா நாற்பது புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இது ஒரு சாதாரண முன்னேற்றம் இல்லை. ஒரு நாட்டின் பொருளாதாரம் எவ்வளவு வளர்ந்தது, ராணுவம் எவ்வளவு வலுவாகி இருக்கிறது, உலக நாடுகளிடையே அந்த நாட்டின் நம்பிக்கை எவ்வளவு உயர்ந்திருக்கிறது, இவை அனைத்தையும் கணக்கில் கொண்டு வழங்கப்படும் மதிப்பீடு. கடந்த ஆண்டு முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்தாக இருந்த இந்தியாவின் மதிப்பு இந்த ஆண்டு நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. ஆசியாவின் மிக பெரும் சக்திகளின் பட்டியலில் இந்தியா இன்று அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்த நிலையில் நிற்கிறது. இந்த உயர்வுக்கு முக்கிய காரணம் பிரதமர் NarendraModi தலைமையிலான ஆட்சியாகும். உட்கட்டமைப்புக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம், சாலைகள், ரயில்கள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள் எல்லாம் வேகமாக மாற்றம் கண்டுள்ளன. உலக முதலீடுகள் இந்தியாவை நம்பத் தொடங்கியுள்ளன. இதன் காரணமாக இந்தியா இன்று உலகளாவிய பொருளாதார மேடையில் தன்னுடைய சக்தியை நிரூபித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த சில ஆண்டுகளில் இந்திய ராணுவ திறன் அதிகரித்தது என்பது உண்மை. ஆயுத உற்பத்தி, பாதுகாப்பு தொழில்நுட்பம், புதிய போர் தளவாடங்கள் எல்லாம் வேகமாக மேம்படுத்தப்பட்டன. இந்தியா இன்று பாதுகாப்பு உற்பத்தியில் தன்னிறைவை நோக்கி நம்பிக்கையுடன் நடந்து கொண்டு வருகிறது. இதற்கு உதாரணம் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த கொடூர தாக்குதல் இந்தியர்களின் மனதை துளைத்தது. மதத்தை கேட்டு சுற்றுலா பயணிகளை படுகொலை செய்தார்கள். இதற்கு பதிலடி கொடுக்க இந்தியா எடுத்த முடிவு உலக கண்களை இந்தியாவின் பக்கம் திருப்பியது. ஆபரேஷன் சிந்தூரின் மூலம் இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத தளங்களை குறிவைத்து தாக்கியது. யார் தாக்கினாலும் எங்கிருந்து தாக்கினாலும் இந்தியாவை தாக்கினால் பதிலடி கிடைக்கும் என்பதை உலகத்திற்கே தெளிவாக காட்டியது. பாகிஸ்தானின் விமானப்படை தளங்கள் சேதமடைந்ததால் தொடர்ந்து தாக்குதலை நிறுத்தும்படி அந்த நாடு இந்தியாவிடம் கெஞ்சியது. இந்தியாவும் அதனை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கையை நிறுத்தியது. இது ராணுவ பலத்தையும் அதே சமயம் பொறுப்பான நடத்தை கொண்ட நாட்டின் முகத்தையும் உலகிற்கு காட்டியது. இந்த மொத்த செயல்பாடுகள் ஒன்றாக இணைந்து உலக நாடுகளுக்கு ஒரு செய்தியை தெளிவாக கூறுகின்றன. இந்தியா இன்று உயர்ந்து நிற்கும் நாடு, தன்னையும் தன் மக்களையும் பாதுகாக்கும் திறன் கொண்ட நாடு. இதனை கொண்டுதான் ஆசிய சக்தி பட்டியலில் இந்தியா உயர்ந்திருக்கிறது என்பது ஒரு புள்ளி மதிப்பீடாக மட்டும் பார்க்க முடியாது. இது இந்தியாவின் உழைப்புக்கான, முன்னேற்ற பயணத்திற்கான, வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் மனநிலைக்கான சர்வதேச அங்கீகாரம். இந்தியாவின் எழுச்சி பிரதமராக மோடி பதவியேற்றதிலிருந்து ஆரம்பித்து விட்டது என்பதை உலகம் அறிந்திருக்கிறது.